ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
மிதுனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மிதுனம் ராசிக்குரிய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக காணலாம். மிருகசீரிஷம் சேமிப்புகள் மேம்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சேமிப்பு அதிகரிக்கும் நாள். நீண்ட காலமாக பணநிலையை முன்னேற்ற வேண்டும் என நினைத்திருந்தால் அதற்கான சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் நல்ல பலன் தரும். மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை கவனித்து நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை வழங்கலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு உகந்த நாள். தொழிலில் வருமானத்தை அதிகரிக்க புதிய வழிகள் கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் சில முதலீடுகள் எதிர்பார்த்தபடி பலன் தரும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் நீண்ட காலமாக இருந்த நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். குடும்பத்திற்காக தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்கள் உங்கள் உதவியை பாராட்டுவார்கள். உடல் நலம், ஆரோக்கியமான உணவுகளை சேர்த்துக் கொள்ளவும். ஓய்வு மற்றும் தூக்கத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பரிகாரம்: மகாலட்சுமி வழிபாடு செய்யவும். அன்னதானம் வழங்குங்கள். திருவாதிரை செல்வாக்கு உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் பேச்சு, செயல்கள் மற்றவர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தும். பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களை மதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்கள் கருத்துக்கள் மற்றவர்களிடம் செல்வாக்கை ஏற்படுத்தும். பதவி உயர்வு, பொறுப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தொழிலில், வியாபாரத்தில் புதிய உயரங்களை தொட்டிருப்பதை உணர்வீர்கள். உங்கள் தயாரிப்பு அல்லது சேவையைப் பற்றி மக்கள் அதிகம் அறிந்து கொள்வார்கள். புதிய கூட்டாளர்கள் சேர வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆதரவால் மகிழ்ச்சி அடைவார்கள். பெற்றோர்களுடன் நல்ல அணுகுமுறையில் இருப்பது நல்லது. உடல் நலம், உடல் மற்றும் மனநலம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் உழைப்பில் மிகுதியாக ஈடுபடுவதால் ஓய்விற்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். பரிகாரம்: விஷ்ணு பகவானை பூஜிக்கவும்.
தேவையானவர்களுக்கு கல்வி உதவி செய்யுங்கள். புனர்பூசம் புத்திக்கூர்மைகள் வெளிப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புத்திக்கூர்மை அதிகரிக்கும். உங்கள் புத்திசாலித்தனமான முடிவுகள் மற்றவர்களுக்கு உதவக்கூடும். பணியிடத்தில் நீங்கள் எடுக்கும் தீர்வுகள் வெற்றியை உருவாக்கும். உங்கள் புத்திக்கூர்மை மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். முக்கியமான திட்டங்களை செயல்படுத்தும் பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலில் புத்திசாலித்தனமான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய நாள். உங்கள் பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் உங்கள் முடிவுகளை வரவேற்பார்கள். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையில் சில விவாதங்கள் ஏற்பட்டால் உங்கள் புத்திக்கூர்மை மூலம் சமரசம் செய்து கொள்ள முடியும். உங்கள் ஆலோசனைகளை மற்றவர்கள் மதிப்பார்கள். உடல் நலம் புத்திசாலித்தனமான சிந்தனைகளால் மன அழுத்தம் குறையும். ஆனாலும் அதிகமாக சிந்திக்காமல் ஓய்வு எடுக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: முருகனை வழிபடுங்கள். புத்தகங்கள் வழங்குவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். மிதுனம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரத்தினருக்கு இன்று சேமிப்பு மேம்படும், செல்வாக்கு அதிகரிக்கும், புத்திக்கூர்மை வெளிப்படும். எந்த முடிவுகளையும் நல்ல யோசனையுடன் எடுப்பது நல்லது. இன்றைய நாள் சிறப்பாக அமையட்டும்.